சுரக்காய் செடிக்காக பந்தல் அமைக்க போகிறோம். அந்த பந்தல் வந்து ஒரு அடியிலிருந்து இன்னொரு அடிக்கு எத்தனை அடி நம்ம கேப் விடுறோம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இது எத்தனை அடி விட்டு நம்ம எவ்வளோ நடுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. நம்ம வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கூட்டம் போட்டுக்கணுங்க. ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல கார்னரில், இப்போ செடி இருக்கக்கூடிய கார்னரில் ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி கூட்டம் போடணும். ஃபஸ்ட்டு நல்லா ஆழமாக கூட்டம் போட்டு ஒரு மரத்தை நட்டுறணும். நல்லா ஆழம் போடணும். நம்ம வந்து ஆக்கர் வச்சு கூட போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். நம்ம வந்து ஆக்கர் இல்லாததுனால நம்ம வந்து கடப்பாறை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி வந்து கூட்டம் போட்டு முடிச்சதுமே இந்த மாதிரி ஒரு மரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மரத்தை இந்த மாதிரி ஆழமாக போட்டு மண் தள்ளி விட்டுருந்தாங்க. மண் கால்லையும் தள்ளி விட்டுலாம், இல்லை கடப்பாறையிலையும் வச்சு இடிக்கலாம். அப்போ ஸ்ட்ராங்காகவே நிற்சிக்கும். அடுத்தது வந்து நம்ம வந்து இழுத்து கட்டும் போது இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போ வந்து நாங்கள் வடக்கு தெற்கு நட்டுட்ருக்கோம். அந்த வடக்கு தெற்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடிக்கு வச்சுட்ருக்கு. அந்த அளவு பிடிச்சி வச்சுருக்காங்க பார்த்தா அந்த மூங்கையில் அது வந்து ஏழு அடி. இப்படி இந்த லைனு ஃபுல்லுமே ஏழு அடி ஏழு அடி தான் வச்சுருக்கு வடக்கு தெற்கு. அந்த ஓசு போதுங்களா அந்த ஏரியா பூரா அந்த லைன் பூரா வந்து வடக்கு தெற்கு வந்து ஏழு அடி. நான் ஒரு பக்கம் அப்பா ஒரு பக்கம் நட்டுட்டு வந்துகிட்டே இருக்கும். ஏழு அடிங்க அந்த லைனு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்க உங்களுக்கே தெரியும். அந்த கிழக்கு மேற்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடி வச்சுருக்கோம். அந்த காவா போடுறோம் பார்த்தீங்கன்னா அது வந்து கிழக்கு மேற்கு, அது வந்து எட்டு அடி. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து சொன்னவங்க வந்து பத்தடிக்கு பத்தடி போட சொன்னாங்க. நம்மக்கிட்ட நிறைய மரம் இருக்கிறதுனால வந்து எட்டு அடிக்கு ஏழு அடிக்கு நம்ம வச்சுக்கிட்டோம். ஏன் அப்படின்னா பத்தடிக்கு விட்டால் ரொம்ப நீ நல்லா ஒரு வேளை கொடி ஓடி காய் வர நேரத்தில் வந்து கீழே தொங்கி ரொம்ப லூஸ் ஆகிடும். அதனால் இப்போவே நாங்கள் வந்து பக்கம் பக்கமாக மரம் நட்டுக்கிட்டோம். நம்மக்கிட்ட நிறைய மரம் இருக்குதுன்னா அந்த மாதிரி போட்டு நட்டுக்கிட்டோம். நீங்களும் அந்த மாதிரி நட்டுக்கோங்க. இப்படி பார்த்தீங்கன்னா எட்டு அடி வச்சுருக்குதுங்களா, இது ஃபுல்லும் எட்டு அடி. இந்த மாதிரி லைன் பூரா ஏழு அடி வச்சுருக்கோம். செடி வந்து சீக்கிரமாக வந்து வளர்ந்து வந்துடும். இந்த மாதிரி செடி வெளியே வர்றது மட்டும்தான் கொஞ்சம் லேட்டு, அதுக்கப்புறம் நல்லா சீக்கிரமாக வந்துடும். ஏன் பந்தல் அமைக்கிறோம் அப்படின்னா பந்தல் அமைச்சா மட்டும்தாங்க இப்போ வந்து காய் எடுத்துக்கிறாங்க. கீழே நிலத்துல விடுறது வந்து கோணையாகவும் புள்ளிக்காய் வந்துருதுன்னு யாரும் எடுக்கிறதில்ல. மெயினாக பந்தல் அமைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா வெளிநாட்டில் வந்து இது வந்து பாக்ஸ் போட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால சீக்கிரமாக இது பந்தல் போட்டு இந்த மாதிரி காய் எடுத்து வெளி வெளிநாட்டுக்கு அனுப்புறதுனால இந்த மாதிரி பந்தல் போடுறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வேலை. அப்போ தான் நமக்கு வந்து ஒரு நல்லா மார்க்கெட்டிங் ஆகுது. அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து நம்ம கம்பி கட்டுற வேலை தான் பார்க்க போகிறோம். அது வந்து சைடில் கூட்டம் செதுக்கிட்டு வந்து.